பிரான்சில் விடுமுறை நாட்களில் வெளிநாடு அல்லது வெளியிடங்களுக்கு செல்லும் போது போலீசார் உங்கள் வீட்டை இலவசமாக கண்காணிக்க பதிவு செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைதி விடுமுறை செயல்பாடு என அறிவிக்கப்படும் இந்த நடைமுறையால் இலவசமாக ஆண்டு முழுவதும் இந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். உள்ளூர் போலீஸ் நிலையம் அல்லது ஜாந்தாமினர் சேவைகளுக்காக பதிவு செய்தால் இதனை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்படுகிறது. நீங்கள் பதிவு செய்தவுடன் உங்கள் உள்ளூர் போலீசார் உங்களது வீட்டை அவர்களின் ரோந்து பணியில் சேர்ப்பார்கள். சில நேரங்களில் ஒரு நாளைக்கு பல முறை கடந்து செல்வார்கள். மேலும் ஏதாவது சந்தேகத்திற்குரியனாக தோன்றினால் அல்லது அத்துமீறி நுழைந்ததற்கான அறிகுறிகள் இருந்தால் போலீசார் உங்களை தொடர்பு கொள்ளலாம் அல்லது விசாரிக்கலாம். ஏதாவது நடந்தால் அவர்களின் உடனடி தொடர்பு கொள்ளக்கூடிய நபராக நம்பகமான அண்டை வீட்டாரையும் நீங்கள் நியமிக்கலாம். பதிவு செய்ய இரண்டு நாட்களுக்கு முன்னர் அறிவிப்பு கொடுக்க வேண்டும். மேலும் உங்கள் முகவரியை நிரூபிக்க ஒரு செல்லுபடியாகும் அடையாள அட்டை மற்றும் சமீபத்திய மின்சார கட்டணத்தை சமர்ப்பிக்க வேண்டும். உங்கள் உள்ளூர் போலீசார் அல்லது ஜாந்தாமன் நிலையத்திற்கு சென்று கோரிக்கை படிவத்தை நிரப்பலாம் அல்லது ஆன்லைனில் பதிவு செய்யவும். விடுமுறைக்கு செல்லும் போது அனைத்து கதவுகள், ஜன்னல்கள் மற்றும் வாயில்களை மூட வேண்டும் மற்றும் மதிப்புமிக்க அல்லது விலைமதிப்பற்ற பொருட்களை எளிதில் அணுகக்கூடியதாக விட்டுச் செல்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் அதிக அளவு பணத்தை விட்டுச் செல்வதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றனர்.